தமிழும் காதலும் தமிழகத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அதே இளமையுடனும் அழகுடனும் தொடர்கின்றன. காதலரும் அவர்களின் செயல்களும் அப்போதும் இப்போதும் எப்போதுமே மாறுவதில்லை. இந்த கபிலரின் கலித்தொகை பாடல் காட்சியை பாருங்கள். ஒரு நாள் அம்மாவும் நானும் வீட்டில் இருந்தபோது ஒருவன் வீட்டின் வாசலில் நின்று குடிக்க தண்ணீர் தாருங்கள் என்று குரல் எழுப்பினான். என் தாய் என்னிடம் தங்கத்தாலான குவளையில் கொண்டு போய் நீர் கொடுத்து வா என்றாள். நான் தண்ணீருடன் சென்றதும் வளையல் அணிந்த கையை பிடித்து இழுத்தான். நான் அம்மா என அலறி இவன் செய்த செய்த செயலை பார்த்தாயா என்றேன். அம்மா அலறிக்கொண்டு ஓடி வந்தாள். நான் அவன் செய்த குறும்புச் செயலை மறைத்து, இவன் நீர் குடிக்கும் போது விக்கல் எடுத்து வருந்தினான், அதனால் கத்தினேன் என்றேன். அம்மாவும் அவன் முதுகை பலமுறை தடவிக் கொடுத்தாள். அப்போது அந்த திருடன் தன் கடைக்கண்ணால் என்னை கொல்வது போல் திருட்டுப் பார்வை பார்த்தான். தன் புன்முறுவலால் என்னை மயக்கி என் உள்ளத்தில் புகுந்தான். அவன் யார் தெரியுமா? ஒரு கட்டுப்படாத காளையைப் போல் தெருவில் நாம் செய்த மணல் வீட்டை காலால் கலைத்தும், நம் கூந்தல் மலர் மாலையை அறுத்தும், நாம் விளையாடிக் கொண்டிருந்த பந்தை பறித்து கொண்டும் ஓடினானே, அந்தச் சிறுவன்தான் என்று தன் தோழியிடம் தலைவி கூறுகின்றாள். அந்த பாடல் சுடர்த்தொடியி கேளாய். தெருவில் நாம் ஆடும் மணற் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிபந்து கொண்டு ஓடி நோதக்க செய்யும் சிறு பட்டி மேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே. உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடர் பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய திருமந்திற்று அன்னாய் இவனொருவன் செய்தது கான் என்றேனா? அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா? அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கல்வன் மகன். தமிழின் சீரிழமை திறம் பிடித்திருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.